ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி நீங்கி வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண் திருஷ்டி நீங்க கொஞ்சம் கல்லுப்பு, கடுகு, முக்கியமாக வெண்கடுகு கிடைச்சா ரொம்ப விசேஷமானது. இந்த ரெண்டு பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எரியிற நெருப்பில் போட்டுடுங்க. அது நெருப்பில் எரியும் போது நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் நம்ம சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகள், கிருமிகள் எல்லாமே அழிக்கப்படும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நிச்சயமாக நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் வரவே வராது. வீட்டில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஒற்றுமையாக இருப்போம். குழந்தைகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.